ஒரு நிமிஷம். கை ரெண்டும் நல்லா ஷேப்பாக இருக்கணும், லொட லொடன் லூஸாக இருக்கீங்கெல்லாம் அதை சரி பண்ணணும் அப்படின்ட்டு விரும்புகிறவங்களா நீங்கள்? இந்த ஒரே ஒரு எக்ஸசைஸுங்க. இது ரெகுலராக பண்ணிங்கனாலே ஒரு 30 கவுண்ட் ஒரு தடவை பண்ணுங்கள். காலைல ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை பண்ணுங்கள். கண்டினியூஸாக ஒரு 10 டேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இது எப்படின்னு டெமான்ஸ்ட்ரேஷன் காமிக்கிறேன் பாருங்கள். முட்டிக்கு வந்துருங்க, காலை லேசாக அப்படி வைட் பண்ணிக்கங்க. இந்த கை ரெண்டையும் கீழே கொண்டு வந்துருங்க. கை ரெண்டையும் முட்டி ரெண்டையும் சேருங்க. சேர்த்துட்டு இப்போது காலை கொஞ்சம் பின்னாடி கொண்டு போயிடுங்க. இந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக வாங்க, கீழே படக்கூடாது, தொடை படக்கூடாது. திரும்ப போங்க, ஃபுல்லாக வந்துட்டு திரும்ப போங்க. இந்த மாதிரி 30 மூமெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் கை நல்ல ஷேப் வரும். இது கோருக்குமே ரொம்ப நல்லது, கை ஷேப் கொண்டு வரத்துக்கும் இது நல்ல எக்ஸசைஸ். இதை ட்ரை பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா எஃபெக்ட் நல்லாயிருக்கும். Thank you so much. Bye. You are வாட்சிங் KRUPA VIBES YouTube channel.